ஒரு குர்பானி பிராணி வாங்குகிறோம், குர்பானி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், ஒரு குர்பானி பிராணியை வாங்குகிறோம். என்னென்ன குறைகள் அந்த பிராணிகிட்ட இருக்கக்கூடாது? இப்போ நான் சொல்கிற குறைகள்லாம் அந்த பிராணிகிட்ட இருந்துச்சுன்னா, அது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், இருந்துச்சுன்னா அந்த பிராணியை குர்பானி கொடுக்க நம்மளால் முடியாது. அப்படி கொடுத்தாலும் அது குர்பானியாக ஏற்றுக்கொள்ளப்படாது. என்னென்ன குறைகள்? மூக்கு அறுபட்டிருக்கிறது, மூக்கு அறுபட்டிருக்கிறது, மூக்கு அறுபட்டிருக்குது, ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும். இப்போ அந்த பிராணி குர்பானிக்கு தகுதி இல்லாத பிராணி, இப்போ அதை கொடுத்தா குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படாது. அடுத்து புல், செடி இதெல்லாம் வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு நாக்கு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், அதை அசைப்போடும்ல, அதை அசைப்போடவே முடியாத அளவுக்கு நாக்கு வந்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நாக்கை யாரோ வெட்டிட்டாங்க அல்லது ஏதோ ஒரு வகையில் நாக்கு வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த பிராணி வந்து குறையுடைய பிராணி, அந்த பிராணியை வந்து குர்பானி கொடுக்க நம்மளால முடியாது. இப்போ அடுத்து வந்து ஆடு. ஆடு எந்த வகை ஆடாக இருந்தாலும் சரி, செம்பரி ஆடாக இருந்தாலும் சரி, வெள்ளாடாக இருந்தாலும் சரி, அதனுடைய பால் மடி, அதில் ரெண்டு காம்பு இருக்கும். ஆடுக்கு எத்தனை காம்பு இருக்கும்? ரெண்டு காம்பு இருக்கும். ரெண்டு காம்பில் ஏதாவது ஒரு காம்பில் பால் வராமல் இருந்தால், ரெண்டு காம்பில் ஏதாவது ஒரு காம்பில் பால் வராமல் இருந்தால் அந்த பிராணியை குர்பானி கொடுக்க முடியாது, அது குறைவுள்ள பிராணி. இது ஆடு. மாடு ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பால் மடியில் எத்தனை காம்பு இருக்கும்? நாலு காம்பு இருக்கும். இருக்குமா? நாலு காம்புகள் இருக்கும். நாலு காம்புல ஏதாவது ரெண்டு காம்பு அதில் பால் வராமல் இருந்தால், பால் வராமல் இருந்தால் அந்த பிராணியை குர்பானி கொடுக்க முடியாது. அது குர்பானி கொடுப்பதற்கு தகுதியற்ற பிராணி அப்படின்றத நம்ம ஆழமாக விளங்கிக்கணும். அடுத்து ஒரு பிராணி, அது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், குர்பானி பிராணி பால் மடி துண்டிக்கப்பட்டிருக்குது. அந்த பால் மடி இருக்குல்ல, அது வெட்டப்பட்டிருக்கு, அல்லது அதில் புண்ணு இருக்குது, நோய் இருக்குது. அந்த பால் மடியில் புண்ணு நோய் இருக்குது. எந்த அளவுக்கு நோய் இருக்குது, புண்ணு இருக்குதுன்னா, அதனுடைய குட்டிகளே வாயை வச்சு பால் குடிக்க முடியாத அளவுக்கு புண்ணு இருக்குது, புண்ணு இருக்குது. இப்போ இந்த பிராணி குர்பானி கொடுப்பதற்கு தகுதியுள்ள பிராணியா? தகுதியற்ற பிராணி. இந்த பிராணியெல்லாம் குர்பானி கொடுக்கக்கூடாது. அடுத்து ஒரு பிராணி இருக்குது, அது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், கண் குருடாக இருக்குது. கண் குருடான பிராணியை குர்பானி கொடுக்க முடியாது. அடுத்து ஒரு பிராணி குருடாக இருக்குது, குர்பானி கொடுக்க முடியாது. அடுத்து ஒற்றை கண் இருக்குது, ரெண்டு கண் இருக்கும், அதில் ஒரு கண் தான் இருக்குது, குர்பானி கொடுக்க முடியாது. அடுத்து ஒரு கண்ணில் மட்டும் பார்வை குறைவாக இருக்குது, இன்னொரு கண்ணில் பார்வை அதிகமாக இருக்குது. அது ஆடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், பார்வை ஒரு கண்ணில் குறைவாக இருக்குது, இன்னொரு கண்ணில் அதிகமாக இருக்குது. இந்த பிராணியை குர்பானி கொடுக்க முடியுமானா முடியாது, அது குறைவுள்ள பிராணி.
அடுத்து மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் ஒரு பங்கு அதனுடைய வால் துண்டிக்கப்பட்டிருந்தால் அந்த பிராணியும் குர்பானி கொடுக்க முடியாது. புரியுதா? ஆடு மாடு ஒட்டகம் இதுக்கெல்லாம் வால் இருக்கும் பார்த்துருக்கீங்கள. இப்போ இந்த வாலில் வந்து மூன்றில் ஒரு பகுதி வால் துண்டிக்கப்பட்டிருக்கு, யாரோ வெட்டி விட்டா, அல்லது வால் வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்டால வா வால் வந்து கட் பண்ணப்பட்டிருக்கு. புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த பிராணி குர்பானி கொடுக்க முடியாது, மூன்றில் ஒரு பங்கு வால் துண்டிக்கப்பட்டிருந்தா. அடுத்து ஆடாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும் ஒட்டகமாக இருக்கட்டும், கால் ஊனமாக இருக்குது, கால் ஊனமாக அடிபட்டு கால் ஊனமாக இருக்குது. அந்த அடிப்பட்ட காலை வந்து அதால் ஊன முடியல, எந்திரிச்சு நடக்கவே முடியல. ஒரு காலில் அடிபட்டிருக்கு, அந்த ஒரு காலை ஊனி நடக்க முடியல, நொண்டியாக போயிடுச்சு. இப்போ நொண்டி உள்ள ஆடு மாடு ஒட்டகத்தை குர்பானி கொடுக்க முடியாது. சரி, அடிபட்டிருக்கு, ஆனால் அந்த அடிபட்ட காலோடு நடந்து போகுது, காலை ஊனி நடக்கிற அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்குது. இப்போ இந்த பிராணியை குர்பானி கொடுக்க முடியுமானா தாராளமாக கொடுக்கலாம். புரியுதா? அது நொண்டியாக போயிட்டுச்சுன்னா குர்பானி கொடுக்க முடியாது. அடிபட்டுமே அது எந்திரிச்சு நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக குர்பானி கொடுக்கலாம். அப்போ நொண்டி உள்ள பிராணிகளை குர்பானி கொடுக்க முடியாது. அடுத்து ஆடாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் சரி ஒத்தக ஒட்டகமாக இருந்தாலும் சரி, ரொம்ப மெலிஞ்சிருக்குது, அதாவது கொழு கொழுன்ற உள்ள பிராணியை தான் குர்பானி கொடுக்கணும், அதான் முஸ்தஹபு. புரியுதா உங்களுக்கு? மெலிஞ்சு போய் இருக்குது, ரொம்ப மெலிஞ்சிருக்குது. இப்போ இந்த பிராணியை குர்பானி கொடுக்க முடியாது, அது குறைவுள்ள பிராணி. அடுத்து வந்து எல்லா பற்களும், ஆடு மாடு ஒட்டகம் இதுக்கெல்லாம் பல்லு இருக்கும், எல்லா பல்லுமே உளுந்துட்டு, எல்லா பல்லும் உளுந்துட்டு, பல்லு எதுவுமே இல்லை, குர்பானி கொடுக்க முடியாது இந்த பிராணிகளை. அல்லது புல்லை சவைக்கிற அளவுக்கு, அசை போடுற அளவுக்கு பல்லு இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது, சவைக்கிற அளவுக்கு கூட பல்லு இல்லை, குர்பானி கொடுக்க முடியாது. பல்லு இல்லாத பிராணிகளை குர்பானி கொடுக்க முடியாது, அதுக்கு குர்பானிக்கு தகுதி அற்ற பிராணிகள், அது குறையுடைய பிராணிகள். அடுத்து பிராணிக்கு வந்து, அதாவது குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணி ஆடு மாடு ஒட்டகத்துக்கு வந்து இயற்கையிலே என்ன செய் என்ன இல்லை, கொம்பு இல்லை, இயற்கையிலேயே கொம்பு இல்லை, அல்லது கொம்பு இருந்தும் ஒடிஞ்சிட்டு, கொம்பு இருந்தும் ஒடிஞ்சிட்டு, அல்லது அந்த கொம்பினுடைய உரை கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உரை வந்து கலண்டுட்டு, உரை கலண்டுட்டு பரவாயில்ல, நம்ம தாராளமாக என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம். இயற்கையிலே கொம்பு இல்லை, கொம்பு உடஞ்சிட்டு அல்லது கொம்பினுடைய உரை கலண்டுட்டு, புரியுதா, குர்பானி கொடுக்க முடியுமானா தாராளமாக குர்பானி கொடுக்கணும். ஆனால் ஒரு ஷரத்து என்னன்னா, ஒரு நிபந்தனை என்னன்னா, கொம்பு உடஞ்சிட்டு, ஆடு மாடு ஒட்டகம் கொம்பு உடஞ்சிட்டு, அந்த உடஞ்சது வந்து அந்த புண்ணு மூளை அளவுக்கு ஆழமாக பாதிக்கப்பட்டிருந்தா அந்த பிராணியை குர்பானி கொடுக்க முடியாது, அது தகுதியற்ற பிராணி. புரிஞ்சா உங்களுக்கு? அப்போ இந்தந்த பிராணிகளை வந்து குர்பானி கொடுக்க முடியாது, குர்பானிக்கு தகுதியற்ற பிராணி. அதனால் வாங்கும் போது பார்த்து வாங்க, குர்பானி பிராணியை வாங்கும் போது பார்த்து வாங்கணும். ஆ, இந்த குறைகள் இருக்குதா, அப்போ இந்த பிராணியை தவிர்த்துக்கிறோம். புரியுது? அந்த பிராணியை வாங்கி நம்ம குர்பானி கொடுத்தா குர்பானி கூடாது, அது குறைவுள்ள பிராணி, அது குர்பானி கொடுக்கவும் கூடாது. அப்போ குர்பானி பிராணியை வாங்கும் போது இந்தந்த குறைகள்லாம் இருக்குதா அப்படின்றத கவனித்து நம்ம என்ன செய்யணும், குர்பானி பிராணியை என்ன செய்யணும்? வாங்கணும்.